வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நமக்கு ஏற்படக்கூடிய தலைவலிகளை எப்படி நம்ம குணப்படுத்திக்கலாம், தலைவலி சார்ந்த பிரச்சனைகள் இதுக்கப்புறம் வராமல் தடுக்க என்னென்ன மாதிரியான முறைகளையும் உணவுகளையும் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். தலைவலி அப்படின்றது பலர் அன்றாடம் சமாளிக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனையாக மாறிடுச்சு. இது இயல்பான பிரச்சனையாக இருந்தாலும் இது உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை சீர்குலைக்கும். மனச்சோர்வு, உடல் சோர்வு, உணவு பழக்கம் போன்ற பலவித காரணங்களால் தலைவலி ஏற்படுகிறது. பல வகையான தலைவலிகள் இருந்தாலும் டென்ஷனால் உண்டாகக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷனால் உண்டாகக்கூடிய தலைவலி தான் மிகவும் பொதுவாக அனைவருக்குமே இருக்குது. தலைவலி அப்படின்னு சொன்னாலே நம்மள பலர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா யோசிக்காமல் மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்ருவோம். அது வந்து வலியை குறைக்கும். ஆனால் அந்த நிலை வந்து தொடர்ந்துச்சு அப்படின்னா பல ஆபத்துகள், சைடு எஃபெக்ட்ஸ் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ தலைவலியை நீங்கள் எப்படி நிரந்தரமாக போக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தலைவலி நீங்குவதற்கு வெந்நீர் குளியலை நீங்கள் எடுத்துக்கலாம். தலைவலி இருக்கும் பொழுது கழுத்து மற்றும் தலைப்பகுதியில் வெந்நீர் பையை கொண்டு ஒத்தடம் தருவது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் வெதுவெதுப்பான நீர் கொண்டு தலைக்கு குளிக்கிறதும் தலைவலியிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ தலைவலி இருக்கும்போது நீங்கள் மாத்திரைகள்லாம் போட்டு வேஸ்ட்டாக இது பண்ணிக்கிற சைடு எஃபெக்ட் இது ஏற்படுத்திக்கிறத விட ஒரு வெந்நீர் குளியல் போட்டிங்கன்னா அந்த தலைவலியிலிருந்து உங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். மசாலா டீ நீங்கள் எடுத்துக்கலாம். இது உங்களுடைய தலைவலியை போக்கும். சுக்கு, கொத்தமல்லி விதை, கருப்பட்டி அல்லது வெல்லம் கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய டீயை நீங்கள் குடித்தால் தலைவலியிலிருந்து நிவாரணம் பெறலாம். மேலும் தலைவலி காரணமாக ஏற்படக்கூடிய மயக்கம், உடல் சோர்வு போன்ற பிரச்சனைகளை போக்குவதற்கும் இந்த சுக்கு டீ உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கும்போது ரிலீஃப் ஆகணும் அப்படின்னா இந்த டீ காஃபிஸ் எல்லாம் வந்து போதுமான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய தலைவலியை இது விரட்டும். அதே போல் தண்ணீர் வந்து நீங்கள் போதுமான அளவுக்கு பருகணும். இப்போ போதுமான அளவு நம்ம தண்ணீர் குடிக்கிறது தலைவலி பிரச்சனையிலிருந்து நமக்கு நிவாரணம் பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நமக்கு தலைவலி வராமல் தடுக்கப்படும். அப்போ நீர் சத்து நிறைஞ்சிருக்கக்கூடிய அளவில் நம்மளுடைய உடலை நம்ம வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா உடலை வந்து நம்ம நீரேற்றத்துடன் வைக்கிக்கொள்ள மறந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி இளநீர் மற்றும் பழச்சாறுகளை நீங்கள் பருகுங்க. இது உங்களுக்கு நல்ல பலன் தரும். உடலில் தண்ணீர் பற்றாக்குறையாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தலைவலி ஏற்படும். தலை கணம் போன்ற உணர்வுகள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போதுமான அளவுக்கு உங்களுக்கு ஒரு நாளைக்கு பரிந்துரைக்கப்பட்ட தண்ணீரை நீங்கள் குடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பற்று போடலாம் நீங்கள் தலைவலி வந்துச்சுன்னா. ஸோ இப்போ இரண்டு கப் தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் ரெண்டு சொட்டு லாவெண்டர் எண்ணெய் மற்றும் ஒரு சொட்டு ஆலிவ் எண்ணெய் கலந்து சேர்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஒரு காட்டன் துணியை அந்த கலவையில் முக்கி அதை நம்ம பத்து போடுவோம் பார்த்துறீங்களா. ஸோ அந்த மாதிரி தண்ணீர் இல்லாமல் பிழிஞ்சி நெத்திக்கு வந்து பற்று போட்டிங்கன்னா கடுமையான தலைவலி உங்களுக்கு வந்து தீர்ந்து நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆயில் மசாஜ் நீங்கள் பண்ணலாம் தலைவலி வந்து வராமல் தடுக்கணும் அப்படின்னா. இப்போ மூணு சொட்டு மிளகு கீரை எண்ணெயோட ஒரு சொட்டு பாதாம் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெய் சேர்த்து நெற்றி மற்றும் கழுத்து பகுதியில் மசாஜ் செஞ்சீங்க அப்படின்னா தலைவலி படிப்படியாக குறையும். ஸோ இதெல்லாம் வந்து வீட்டு வைத்திய முறைகள் தான். இது வந்து நமக்கு இதுக்கு வந்து வெளியே போகணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நெற்றிக்கு வந்து நீங்கள் பற்று போடலாம். ஒரு கப் கொதிக்க வைத்த நீரில் அரை கப் ஆப்பிள் சீடர் வினிகரை வந்து சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு பருத்தி துண்டை வந்து அதில் நனைச்சி, ஸோ காட்டன் துண்டு அதான் நீங்கள் நனைச்சி அதை வந்து நன்றாக நீங்கள் பிழிஞ்சதுக்கப்புறம் நெற்றிக்கு வந்து பற்று போடும்போது தலைவலியிலிருந்து நிவாரணம் பெறலாம். சந்தனப்பொடி வைத்தியம்னு ஒரு முறை இருக்குது, அந்த வைத்தியத்தை நீங்கள் பண்ணலாம். தலைவலி உங்களுக்கு வந்து போயிடும். சந்தனத்தை வந்து தண்ணீரில் வந்து சேர்த்து மைய அரைச்சிக்கணும். ஸோ அதில் வந்து நெத்திக்கு நீங்கள் பத்து போட்டிங்கன்னா தலைவலி உங்களுக்கு விரைவாக குறையும். இதுக்கு காரணம் என்னென்னா சந்தனத்தில் வந்து இருக்கக்கூடிய குளிர்ச்சி ஊட்டக்கூடிய தன்மை தான். ஸோ இந்த குளிர்ச்சி ஊட்டக்கூடிய தன்மை தலைவலியிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ரோஸ்மெரி எண்ணெய் மசாஜ்னு ஒரு ஒரு மெத்தட் இருக்குது, அதையும் நீங்கள் பண்ணலாம். தலைவலி உங்களுக்கு க்யூர் ஆகும். அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் கொண்ட ரோஸ்மேரி எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சு தலைக்கு மசாஜ் செஞ்சீங்க அப்படின்னா தலைவலியிலிருந்து நிவாரணம் பெறலாம். தலைக்கு மசாஜ் செஞ்சு பயன்படுத்தக்கூடிய அந்த எண்ணெயோட நீங்கள் ஒரு சொட்டு ரோஸ்மேரி எண்ணெயை சேர்த்து ரெண்டுத்தையும் கலந்து மசாஜ் செஞ்சுட்டு தலைவலி உங்களுக்கு குறைஞ்சிரும். அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடி உதிர்வையும் குறைவதற்கு உதவிகரமாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தலைவலி ப்ராப்ளத்தில் கடுமையாக அவதிப்படுறீங்க அப்படின்னா இந்த முறைகளை பின்பற்றி வீட்டு வைத்திய முறைகளிலே உங்களுடைய தலைவலியை நீங்கள் க்யூர் பண்ணிக்கலாம். மேற்கொண்டு தலைவலி வராமல் இருக்கிறதுக்கு போதுமான அளவுக்கு பரிந்துரைக்கப்பட்ட தண்ணீரை குடிங்க. ஸ்ட்ரெஸ் டென்ஷன் ஆகாமல் நிறைய வந்து ஒர்க்குகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய வேலைகள் வந்து எப்படி பண்ணுறதுன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய வேலைகளை வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எதுவும் எடுத்துக்காமல் இலகுவாக பார்க்க ஆரம்பிங்க. எதையுமே வந்து நீங்கள் ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி தலைவலி போன்ற பிரச்சனைகள் வராது. உடல் அமைப்பில் தலைவலி உங்களுக்கு ஏற்படுதுன்னா நீங்கள் தண்ணீர் சத்து, அதாவது நீர் சத்து வந்து உங்களுக்கு குறைவாக இருக்கின்றது அர்த்தம். எப்போதுமே உங்களுடைய உடலை நீரேற்றமாக வைத்துக் கொள்வதற்கு பழங்களை எடுத்துக்கொள்ளுங்க. தலைவலி சார்ந்த பிரச்சனைகளை உங்களுக்கு குணப்படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.